கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் மேலே பழியை தூக்கி போட்டுடுறாங்க ஒரு பொண்ணு வந்து அதிரடியாக. அதிலேருந்து காப்பாற்றுறதுக்காக வந்து ரேவதி வந்து களம் இறங்க போகிறாங்க கார்த்திக்காக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நலங்கு வைக்கிறதுக்காக வந்து ஃபங்க்ஷன் வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன 21 பேர் தான் வச்சுருக்கீங்க, இன்னொருத்தர் வைக்கணுமே, யார் வைக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏப்பா டிரைவர் நீயே வந்து வச்சிரு ராஜா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி சொன்னோன்னே அந்த சமயத்தில் நான் எதுக்கு மேடம் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் வச்சு நலங்கு வச்சா சரியாக வராது வேணாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிறாப்புல. என்னப்பா நீ தான்ப்பா தாய் மாமன், உன்னை வைக்கிறதுக்கு வந்து கூப்பிட்றாங்க, இதோட நல்ல சந்தர்ப்பம் என்ன அப்படின்னு சொல்லி மயில் சொல்லிகிட்டு இருக்கப்ப இது சரியாக வராது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே பாரு நீ ஒன்றும் சங்கடப்படாத, நான் தானே கூப்பிட்றேன் வா வந்து வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நலங்கு வைக்கலான்ட்டு போகிறப்ப தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி சந்திரகலா, என்னக்கா நீ மாட்டுக்கும் இவனுக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய மரியாதையெல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்க ஏன் அது சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சந்திரா எல்லாத்தையுமே நீ தப்பாகவே நினச்சா எப்படி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நலங்கு தானே வைக்கணும், நான் வந்து மகேஷை வர சொல்கிறேன், வீட்டில் தான் இருக்கான், அதை நான் விட்டுவிட்டு இவனெல்லாம் வந்து நலங்கு வைக்க சொன்னால் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே அவரை வந்து வீட்டிலேருந்து வர சொல்லுங்கள், அப்படி வந்தாருன்னா வந்து மாப்பிள்ளையே நலங்கு வைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு மகேஷுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு இங்கே ஃபங்க்ஷன் நலங்கு வைக்கணும், முதல்ல கிளம்பி வா அப்படின்றப்ப அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் எதுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு மாயாவை வந்து சத்தம் போடுறாங்க, மரியாதையாக வந்து நீ கிளம்பி வா, நீ வரலன்னு வச்சுக்க ஏன் கார்த்திக் அந்த டிரைவர் வந்து இந்த நலங்கு வச்சிருவான் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறான். அவன் எப்படி வைக்கிறான் அப்படிங்கிறப்ப அதுக்கு தான் சொன்னேன் கிளம்பி சீக்கிரம் வா, வர்றப்ப பட்டு வேட்டி பட்டு சட்டை கிளம்பி போட்டுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு மாயா சொன்னபடி வந்து இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டு இருக்காப்புல ரெடி ஆகிட்டு பைக்கில் வேகமாக. இங்கே பார்த்தா வந்து சாமுண்டேஸ்வரி கேட்டோன்னே என்ன நேரம் ஆச்சு அப்படின்னா மாப்பிள்ளை வந்து கிளம்பிட்டாப்புல பட்டு வேட்டி பட்டு சட்டையில் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவார் அப்படின்னா சரி 5 நிமிஷம் தானே வெயிட் பண்ணுவோம், நல்ல நேரத்துக்கு தான் வந்து டைம் இருக்குல்ல இன்னும் 10 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நேரம் ஆக ஆக வந்து வண்டி வந்து அங்கே மகேஷோடது ரிப்பேர் ஆகிடுது. இந்த பக்கம் வந்து மயில் ஆண்டவா எப்படியும் வந்து இவனுக்கு வரவே கூடாது, நல்லவங்களுக்கு தான் வந்து நல்லது நடக்கணும் தவிர இவனுக்கெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வர விட்டுறாத, அது நீ ஓம் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி மயில் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வண்டி வந்து ரிப்பேர் ஆகிடுது. அவரால் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு, ஸ்டார்ட் பண்ண முடியல. என்ன ஆச்சு மாப்பிள்ளை வருவாரா மாட்டாரா அப்படின்னு வந்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை எல்லாரும் கேட்க ஆரம்பித்தோடனே சரின்னு போயிட்டு வந்து கேட்குறாங்க. மாயா வந்து பேசினா வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வண்டி ரிப்பேர் ஆனால் ஓரமாக போட்டுட்டு வந்து ஆட்டோலையோ டாக்ஸிலையோ புக் பண்ணிட்டு சீக்கிரம் வா இங்கே ஃபங்க்ஷனுக்கு, நீ என்ன விளாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு இந்த பக்கம் வேக வேகமாக நடந்து வரலான்ட்டு ஆட்டோவை தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக அங்கே போகிற வந்து ரோட்டில் கார் போயிட்டுருக்கு. கார் வந்து கரெக்டாக அவர் மேலே வந்து சேறு வந்து மேலே அடித்தோடனே வந்து சட்டை பூரா வந்து கலராகி போயிடுது. இதை என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சரின்ட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து கார்த்திக் நலங்கு வைக்கக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக அதே ட்ரெஸ்ஸோடு அப்படியே வந்து வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நல்ல நேரம் போயிட போகுது, அதனால் வந்து நீயே நலங்கு வை அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் ராஜாவை வந்து சாமுண்டீஸ்வரி நலங்கு வைக்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து நலங்கு வைக்கிறதுக்காக கிட்டக்க போகிறப்போ வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து ஃபோன் பண்ணி காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோன் பண்ணிடுறாப்புல மயில். அதை வந்து பரவாயில்ல, நம்ம பேரை வந்து நலங்கு வைக்கிறான், அதை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டோம், இப்போ வந்து மயில் வந்து கரெக்டாக வந்து காமிச்சிட்டான், நலங்கு வைக்க வச்சுட்டான், அவன் நல்லா கெட்டிக்காரன் தான் அப்படின்னு மயிலை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் கார்த்திக் வந்து நலங்கு வச்சுட்டு இந்த பக்கம் ரேவதி மேலே வந்து பூவெல்லாம் வந்து போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் வந்துடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு உள்ளே போய் அவரோட ரூம்லேருந்து வந்து ஒரு செயின் எடுத்துகிட்டு வந்து செயினை கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. உடனே வந்து ரேவதி வாங்கலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி சந்திரகலா வந்து என்ன முன்னாடியே திட்டம் போட்டு வச்சுருக்க போல், அதான் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி செயின் எல்லாம் கொடுக்குற, உன்னை பற்றி எல்லாம் தெரியும், அப்புறம் எப்படி கொடுக்க முடியுது, தேவையில்லாமல் எல்லாத்தையுமே தப்பாக வந்து பேசாத, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, அவர் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு ராஜா, அதை வந்து செஞ்சுட்டு போட்டோம், நீ எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து எல்லாத்தையும் வந்து குத்தம் குறையவே பார்க்கக்கூடாது, ஒன்று புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செயினை வந்து கொடுக்குறாங்க. நீயே மாட்டி விட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறப்ப அதெல்லாம் சரியாக வராது, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க தாத்தா பாட்டி வந்து இப்போ செயினை கொடுத்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. கடைசி நேரத்தில் இந்த சந்திரகலா வேற வந்து குழப்பி விட பார்த்தா இப்போ நல்ல வேளை பேராண்டி சமாளிச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் வந்து செயினை வந்து கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ரேவதிக்கு வந்து செயினை வந்து மாட்டி விடுறாங்க இந்த பக்கம் ரெண்டு தங்கச்சிங்களும் சேர்ந்து. பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நல்லபடியாக வந்து மயில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட, செயின் மாட்டியாச்சு, அதுக்கு அடுத்தது என்ன, கெட்டி மேளம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களா, ஏன் வந்து நீங்கள் அதுலேயே இருக்கீங்க, நான் தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, நீ விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் இப்போ நீ நலங்கு வச்சல அதே மாதிரி தான்ப்பா எல்லாமே தன்னால் நடக்கும், நீ வேணால் பாரு அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா வந்து சேரும் சகதியுமாக வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து நிற்கிறாப்புல மகேஷ். என்ன ஆச்சு மாப்பிள்ள, ஏன் இப்படி வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க எல்லோரும். ரேவதி அப்பாலேருந்து எல்லோரும் சாமுண்டீஸ்வரி வர வழியில் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, சரின்னு ஆட்டோ பிடிக்கலான்னு வந்து இந்த மாதிரி சேறு மேலே அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மயில் வந்து என்ன சிரிக்கிறீங்க, மாப்பிள்ளைக்கு வேறு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேறு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக வந்து போகிறாங்க. சந்திரகலா வந்து சிவனாண்டியை அதிரடியாக ஒரு திட்டம் போடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் மேலே வந்து பழியை தூக்கி போடணும்னு ஒரு பொண்ணை வர சொல்லி சொல்கிறோன்னே, சரி இவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. காமிச்சதுக்கப்புறம் நீ வேறு எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து காசை வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சந்திரகலா வந்து கார்த்திகை வந்து திட்டம் போட்டு பழி வாங்குறதுக்காக வந்து மேலே வந்து இலக்கட்டை எடுக்கணும், அந்த ரூமுக்கு போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப மொட்டை மாடியில் வந்து ரேவதியோட அப்பா வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மேலே அவன் ரூம் வந்து கதவு திறந்துருக்கு. ஃபஸ்ட்டு வந்து கார்த்திக் போகிறாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தா உள்ளே இருக்கிற பொண்ணு வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு வேக வேகமாக ஓடி வர்றாங்க. இந்த பக்கம் கார்த்திக்கும் வெளியில் வராங்க. அதை பார்த்தோன்னா வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபோனை பேசிகிட்டு இருந்தவர் ஃபோனை வச்சுட்டு அப்படியே கீழே வர ஆரம்பிச்சிடறாங்க. கீழே வந்தோடனே கார்த்திக் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு பழியை தூக்கி வந்து போட்டு விட்டுட்டு அந்த பொண்ணு வந்து அழ ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண பார்த்தாங்கிற மாதிரி வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாங்க சாமுண்டேஸ்வரி முன்னாடி. அவங்க வந்து என்ன நடக்குது, ஏம்மா இப்படிலாம் பண்ணுற, யார் காரணம் அப்படின்னு கேட்குறப்ப வந்து கார்த்திகை தூக்கி கை காமிச்சிடுறாங்க. உடனே வந்து என்ன இதெல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து ராஜா வந்து சத்தம் போடுறாங்க கார்த்திகை பார்த்து. அப்போ மேடம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு சந்திரகலா அவங்க தான் வந்து சொன்னாங்க மேலே இலக்கட்டை எடுத்துகிட்டு வரணுன்ட்டு. போனால் அது அவங்க மட்டும் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து இப்போ சொல்லி பொய் சொல்லி வந்து நாடகம் போடுறாங்க, இதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரேவதியிலேருந்து எல்லோரும் வந்து ஆச்சரியத்தோடு வந்து அதிர்ச்சியோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி வந்து பழியை போட்டுட்டாங்க அப்படின்னு மயில் வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. அப்போ வந்து இவ தான் சந்திரகலா தான் வந்து இலக்கட்டை எடுக்க அனுப்பியிருக்கான்னா அவள் தான் திட்டம் போட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்த வந்து மயில் வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் அவரால் எதுவும் பண்ண முடியாமல் அதே இடத்துல அப்படியே நிற்கிறாங்க. என்ன இதெல்லாம் வந்து நல்லா விசாரிச்சா அவரெல்லாம் அப்படிப்பட்டவர் கிடையாதுன்னு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லலான்ட்டு வர்றதுக்குள்ளேயே வந்து இந்த பக்கம் மேற்கொண்டு வந்து அழுது நாடகத்தை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வாங்கின காசு 20,000 ரூபாய்க்கு கொஞ்சமாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து எங்கே வேணாலும் வந்து சத்தியம் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவன் வந்து அப்பாவித்தனமாக முகத்தை வச்சுக்கிட்டு உங்களை எல்லாரையும் வந்து நம்ப வச்சு ஏமாற்ற பார்க்குறான், இவனெல்லாம் மாதிரி ஆளுங்களெல்லாம் விட்டு வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஓவராக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரில. மற்ற ஏதாவது பிரச்சனைனா அசால்ட்டாக சமாளிச்சிடலாம், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரே யோசனையோடு இருக்காங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.